அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்து உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை சென்ற மாதம் நிச்சயமா ஏற்படுத்தி இருப்பாருங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா இப்போ பாக்கியஸ்தானத்துல பலமா உட்கார்ந்திருக்கார் உங்க ராசி அதிபதி. டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்து சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பயணங்கள் இந்த காலகட்டத்துல அனுகூலத்தை கொடுக்கும். பயணங்களால அனுகூலம் இருக்கும். வெளிநாடு செல்ல காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், நீதிபதி இந்த மாதிரி பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு பொற்காலமாவே இருக்கும். ஹோமம், பூஜை, புனஸ்காரங்கள், யாகம் இந்த மாதிரி ஆன்மீக நிகழ்வுகள்ல திருத்தலம் சென்று வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா உண்டு. படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும். நீண்ட காலமா ஒரு படிப்புல டல்னஸ் இருந்துட்டு இருக்கு, படிப்புல ஆர்வம் இல்லைங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல குழந்தைகள் தானாவே படிக்கணும்னு ஆர்வமா படிப்பாங்க. படிப்புல முன்னேற்றமும் இருக்கும். மத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் நிறைய உபதேசம் செய்வீங்க. உங்க பேச்சு மத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். நிறைய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்துல தேடி வரும். நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த பாக்கியங்கள், நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறதையெல்லாம் பாக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பாக்கியங்கள் அனைத்தும் கடந்த காலகட்டங்கள்ல தடைப்பட்டிருக்கும். ஆனா இப்போ சகல பாக்கியங்களையும் நீங்க அனுபவிப்பீங்க. குறிப்பா பாக்கியங்கள் உங்களை தேடி வரும். ஆன்மீக புத்தகங்கள் ஒரு சிலர் தேடி தேடி படிப்பீங்க. ஒரு சிலருக்கு குருமார்களுடைய ஆசி கிடைக்கும். பெரிய மனுஷங்களுடைய தொடர்பெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலயும் குறிப்பா மன தைரியம் பிறக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய சூழல், தந்தை மூலமா அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு. நீண்ட காலமா தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங் இந்த காலகட்டத்துல சிறப்பா அமைய போது. சொத்து சேர்க்கை மிக பிரமாதமா இருக்க போது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் சிறப்பா இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. நிறைய இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். சுகபோகம் சிறப்பா இருக்கும். நல்ல சொகுசு வாழ்க்கை இந்த காலகட்டத்துல வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல லக்னாதிபதியே போய் அஷ்டமத்துல மறைஞ்சிருந்ததுனால உடல் ரீதியான தொந்தரவுகளை பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய உடல் உபாதைகளையும் ஒரு சிலருக்கு உயிர் பயம் கூட வந்திருக்கும். சர்ஜரி எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு ஆக்சிடென்ட் கூட ஆயிருக்கும் கடந்த காலகட்டத்தில். உங்க ஆறாம் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்துல மறைஞ்சிருந்து வேலையில நிறைய தடங்கல்களை கொடுத்திருப்பார். ஒரு சிலர் பார்த்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு கூட தேடி போயிருப்பாங்க. ஒரு சிலருக்கு வேலையில நிரந்தரம் இல்லாம அவங்களே வேலையை விட்டு அனுப்பியிருப்பாங்க. வேலை ஒரு கேள்விக்குறியாவே ஒரு சிலருக்கு வந்திருக்கும். ஒரு சிலர் வேலையில இருந்தாலும் வேற வழி இல்லாம சம்பளத்துக்காக குடும்ப சூழ்நிலை மனசுல கருதி அந்த வேலையை கஷ்டப்பட்டு பிடிக்காம இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ப்ரெஷர் இருந்தாலும் அதே வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தூக்கம் கெட்டு இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாம, நேரத்துக்கு தூக்கம் இல்லாம, நிம்மதியா தூக்கம் கூட இல்லாம தவிச்சிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல வேலை உங்களுக்கு தேடி வரும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. குறிப்பா வேலை தேடி வரும். ஒரு சிலருக்கு தந்தையுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கும். பரம்பரை தொழில் செய்யறவங்க, பரம்பரை வேலையை எடுத்து செய்யறவங்க இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு அவமானத்துக்கும் தீர்வு காணக்கூடிய காலகட்டமா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய காலகட்டம் இது. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் இது. புதிய ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல நீங்க வாழ்வீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம் தெரியுங்கிறது தான் உண்மை. குறிப்பா இங்க சுக்கிரன் தனிச்சு இல்லாம அவரோட இணைந்து புதனும் சஞ்சாரம் செய்ய போறார். நல்ல முன்னேற்றங்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க கனவுகள் நனவாகும். நீண்ட கால உங்க பிரார்த்தனைகள் இந்த காலகட்டத்துல கைகூடும். வாங்கிய கடனிலிருந்து முழுவதுமா விடுபட முடியலைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியை இந்த காலகட்டத்துல நீங்க அடைக்க முடியும். கடன்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல குறையும். அரசியல்ல மட்டும் இல்லாம, ஆன்மீகம் சார்ந்த துறைகள்ல மட்டும் இல்லாம, பொதுத்துறை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இந்த மூன்று துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தை நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறையும். ஒருவருக்கொருவர் அந்யோன்யமா இருப்பீங்க. அன்பு அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். காதலர்களுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே புரிந்துணர்வு பிறக்கும். கர்ம காரகனான அந்த சனி பகவான் கர்மஸ்தானத்துல அமர்ந்து இப்போதைக்கு நிறைய கர்ம வினைகளை உங்களை அனுபவிக்க வச்சுட்டு இருக்கார். ஆனா கவலைப்பட வேண்டாம். அந்த கர்ம வினை தாக்கத்திலிருந்தும் இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல தீர்வையும் ப்ரொடெக்ஷனையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இது வரைக்கும் நல்ல வாழ்வு அமையாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல வாழ்வை நோக்கி செல்லக்கூடிய சூழல் இருக்கும். உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகம் சிறப்பா உண்டு. குறிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பா உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை வாய்ப்புகள் அமையும். உங்க கனவுகள் மெய்ப்படும். குறிப்பா நீண்ட கால கனவுகளில் ஏதாவது ஒரு கனவாவது நிச்சயமா இந்த காலகட்டத்துல மெய்ப்படும். உங்க கனவு நனவாகும். நீண்ட கால உங்க திட்டங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமாவே அமையும். சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. ஆனா குரு இப்ப வக்ரகதியில இருக்கார். அவர் உங்க ராசியிலேயே வக்ரகதியில இருக்கார் குரு பகவான். அந்த வகையில நீங்க கொடுத்த வாக்க இந்த காலகட்டத்துல நிறைவேற்றுவீங்க. நீண்ட கால வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், இழுபறியா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மிக குறுகிய காலகட்டத்துல ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். பணம், செல்வாக்கு, நல்ல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து சேரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் பலம் பெற்றால் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த விதத்துல இந்த பாக்கியஸ்தானத்து சுக்கிரன், மகர சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி கொடுக்க போறார். வருமானம் மிக பிரமாதமா இருக்க போது. நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு நல்ல நிலையை இந்த காலகட்டத்துல நீங்க அடைவீங்க. நிதானத்தோடையும் பொறுமையோடையும் இருந்தா வெற்றி இந்த காலகட்டத்துல உங்க வசமாகும். ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமா நிச்சயமா இருக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.